வணக்கம். அதிகாரம் முப்பத்தி ஒன்று வெகுளாமை, குறள் எண் முன்னூற்று இரண்டு. செல்லா இடத்துச் சினந்தீது செல்லிடத்தும் இல் அதனின் தீய பிற. இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். செல்லா இடத்து அப்படின்னா நம்மை விட வலியவர்களிடத்து. நாம் வந்து முந்தைய குறள், அதாவது முன்னூற்று ஒன்றாவது குறள்லையும் இதை தான் பார்த்துருக்கோம். வலியவர்களிடத்து சினந்தீது, நாம் கோபத்தை காட்டுவோமே என்றால் அது நமக்கு தீமையை தரும். சரி, அடுத்து என்ன சொல்ல வர்றாங்க? செல்லிடத்தும் அப்படின்னா செல்லக்கூடிய இடத்தும், அது எது? மெலியவர்களிடம். நம்மை விட மெலியவர்களிடம் அந்த கோபத்தை காட்டுவோமே ஆனால் என்ன நடக்கும்ன்றதான் சொல்கிறாங்க. இல் அதனில், நம்ம கோபத்தை காட்டணும்னா இல் அதனில்னா என்னன்னா அதனை விட இல்லை. எது அதனை விட இல்லை? தீயது. பிற மற்ற, அதனை விட மற்ற தீமை என்பது நமக்கு ஏற்படாது அப்படின்றாங்க. அப்போ அதுதான் மிகப்பெரிய ஒரு தீமையாக நமக்கு விளையும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது கிறிஸ்பா அந்த குறள் என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, நம்மை விட வலியவரிடத்தில் தீ நாம் வந்து கோபத்தை காட்டுவதால் நமக்கு தீமை ஏற்படும். மெலியவர்களிடத்து நாம் அதே கோபத்தை காட்டுவோமே ஆனால் நமக்கு ஏற்படக்கூடிய தீமையானது மற்ற தீமைகளை விட மிகவும் அதிகமான தீமையாக இருக்கும் அப்படின்னு நம்ம இந்த குறளை வந்து புரிஞ்சுக்கணும். எவ்வளோ அழகாக திருவள்ளுவர் அவங்க இந்த குறளை வந்து எழுதியிருக்காங்க பாருங்கள். குறள் விளக்கம்: வலியார்களிடம் நாம் காட்டும் கோபம் நமக்கு தீமை தரும். அதுவே மெலியார்களிடம் நாம் காட்டும் கோபத்தை விட தீயது நமக்கு வேறொன்றும் இல்லை. நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.